أخيا ورتل القرآن، اصدح بصوتك اسمع الأكوان، اقرأ كلام الله داوي نفوسنا لنحس في أعماقنا أعماقنا الإيمان.
كم من فؤاد كالحجارة قسوة.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் ரமளான் தொழுகையில் ஒரு ஐந்து நிமிடம் மட்டும் அன்றைய தினம் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டிய, ரமலானிலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டிய படிப்பினையை குறித்து பேச எண்ணி எண்ணியுள்ளோம். இன்றைய முதல் பிறை முதல் பிறை ரமலானுடைய மாதம் ஆரம்பித்து விட்டது. இந்த ஒரு மாதம் முழுக்க முழுக்க இறைவனுடைய அருள் வளம் பொழியக்கூடிய ஒரு மாதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, ரமலான் மாசம்னா ஒரு குறிப்பிட்ட அமலை செய்ய வேண்டும் என்பதாக நாம் நினைக்கின்றோம். ஆனால் இப்னு அல் கையூம் ரஹ்மஹுல்லா சொல்லி காட்டுறாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னா நபி வழி என்னவென்றால், ரமலான் மாதத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எந்தெந்த விதங்களிலெல்லாம் இறைவனை வணங்க முடியுமோ அத்தனை விதங்களிலும் வணங்கியிருக்கிறார்கள். உதாரணத்துக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ரமலானுடைய மாதத்தில் தான் வந்து திருக்குரானை கற்றுக் கொடுத்தார்கள். எனவே திருக்குரானை ஓதுவது பெருமானாருடைய மிக முக்கியமான ஒரு பணியாக, விருப்பமாக ரமலானில் இருந்தது. அதே போல ரமலானில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக தொழக்கூடியவர்களாக இருந்தார்கள். மேலும் இப்னு கையூம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வரும்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீசக்கூடிய காற்றை போல இருப்பார்கள். அப்படி என்றால் தாராளமாக இருப்பார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போதுமே தாராளமாக இருக்கக்கூடியவர்கள். ரமலான் மாதத்துல இன்னும் அதிகமாக தாராள குணத்தை காட்டக்கூடியவர்களாக இருந்தார்கள். இப்படியாக ரமலான்ல தொழுவாங்க, குர்ஆனை ஓதுவாங்க, திக்ரு செய்வாங்க, தர்மம் செய்வாங்க, ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்வார்கள், ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுப்பார்கள். எல்லாமே அமல் தான். தொழுகை மட்டும் அமல் என்ற ஒரு அளவிலே நாம் சுருக்கிக் கொள்ளக்கூடாது. இந்த மாதிரி ஒரு ஐந்து நிமிடம் உட்கார்ந்து இறைவனுடைய ஒரு விஷயத்தை கேட்பதும், இந்த மாதிரி கேட்கக்கூடிய மக்களுக்காக இறைவன் புறத்தில் உள்ள சிறப்பான மலக்குமார்களிடத்திலே அல்லாஹ் தஆலா அவர்களை குறித்து சிலாகித்து பேசி காட்டுகின்றான். அவர்களுக்காக அந்த மலக்குமார்கள் துவா செய்கிறார்கள் என்பதை நாம் உணர்ந்தோம் என்றால் இந்த மாதிரி விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். இப்ப ramadan என்பது வழிபாட்டுடைய மாதம், ramadan என்பது இறைவனை நினைவு கூறுவதற்கான மாதம். குறிப்பாக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ரமலானுடைய இரவுகளில் அதிகமாக இறைவனை சிரம் பணிந்தவர்களாக, இறைவனிடத்தில் அதிகமாக இறைவனுடைய கருணையை, இறைவனுடைய உதவியை, இறைவனுடைய வழிகாட்டுதலை கேட்டு அதிகம் பிரார்த்திக்கக்கூடியவர்களாக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இருந்தார்கள். தொழுகையிலே இப்ப நம்ம ஒரு பத்து ரக்காத்து, நிறைய சின்ன பிள்ளைங்க ஆறாவது ரக்காத்துல முடியல அந்த மாதிரிலாம் சொன்னாங்க. ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக நீண்ட சூறாக்களை இந்த ரமலானுடைய மாதங்களிலே ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஏனென்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி அந்த வசனம் வந்த பிறகு சிறிது காலம் அவர்களுக்கு குர்ஆனுடைய வசனமே வரல. அதற்கு பிறகு வந்த வசனம் என்னன்னா, யா அய்யுஹல் முஸம்மில், போர்வை போர்த்து கொண்டிருப்பவரே எழுந்திருப்பீராக, இரவின் ஒரு பகுதியில் இறைவனை வணங்குவீராக. அப்ப இறைவனை வணங்குவது என்பது இந்த ரமலானுடைய மிக முக்கியமான ஒரு விஷயம். இன்னும் ஒரு விஷயத்தை தொட்டுவிட்டு செல்லலாம் என்று ஆசைப்படுகின்றேன். ரமலானுடைய மிக முக்கியமான ஒரு பரக்கத் சஹருடைய உணவில் இருக்கிறது. நிறைய பேர் வெளிநாட்டில் இல்லை வெளி ஊர்களில் இன்னைக்கு அந்த நிலைமை இல்லை. இன்னைக்கு எல்லா ஊர்கள்லையும் சஹர் நீங்க செய்யலைன்னா கூட உங்களுக்கு சஹர் கொடுப்பதற்காக எல்லா ஏற்பாடுகளும் இன்னைக்கு பரந்த அளவில் இருக்கு. அது இல்லாத காலங்களில் நிறைய பேர் நைட்டு சாப்பிட்டு அப்படியே நோன்பு வச்சிருவாங்க. ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹருடைய உணவிலே பரக்கத் இருப்பதாக சொல்லி இருக்கின்றார்கள். மேலும் அந்த சஹருடைய நேரத்தில் எழுந்து இறைவனை நினைவு கூறக்கூடியவர்கள், இறைவனிடத்தில் பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவர்களை அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல பல இடங்கள்ல சிலாகித்து சொல்லி காட்டுகின்றான். அதே போல நாம் தவறவிடக்கூடிய ஒரு விஷயம் இஃப்தாருடைய விஷயம். இஃப்தாரை எந்த அளவுக்கு விரைவுபடுத்த முடியுமோ அந்த அளவுக்கு விரைவுபடுத்த வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு திறக்கும் போது எப்போதும் பேரித்த பழங்கள் அல்லது தண்ணீரை கொண்டுதான் நோன்பு நோற்று நோன்பை திறந்திருக்கிறார்கள். பொதுவாக மருத்துவ ஆய்வுகளின்படியே வெறும் வயிற்றில் வந்து காரமான விஷயத்தை எடுத்துக்கூடாது, இனிப்பான விஷயத்தை தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். முக்கியமான ஒரு விஷயம், அந்த நோன்பு திறக்கிற அவசரத்துல மற்ற முக்கியமான ஒன்று மறந்துடுவோம். என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த நேரத்தில் கேட்கப்படக்கூடிய துவா கண்டிப்பாக இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்படும், அது நிராகரிக்கப்படுவதில்லை. அந்த சமயத்தில் நம்ம அதிகமாக துவாக்களை கேட்கணும். மேலும் ஒரு விஷயம், நாம் பிரயாணத்தில் இருக்கிறோம், டிராவல்ல இருக்கிறோம் அப்படின்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு சாய்ஸ் கொடுத்திருக்கிறாங்க. அவர்கள் விரும்பினால் நோன்பை வைக்கலாம், இல்லை என்றால் விட்டு விடலாம், கஷ்டப்படுத்திக் கொள்ள வேண்டாம். ஆனால் அந்த நோன்பு காலங்களில் போர்கள் நடக்கும்போது அவங்க நோன்பை விட்டிருக்கிறார்கள். நம்ம நோன்புனாலே நம்மளோட மைண்ட்ல என்ன வருதுன்னா, தூங்கணும், ரிலாக்ஸா இருக்கணும், ரொம்ப ஓய்வா இருக்கணும், எல்லாமே டைம் வேலை கம்மியா செய்யணும்னு. ஆனால் நோன்பில் தான் பத்ருடைய போர் நடைபெற்றது என்பதை நாம் மறந்து விடக்கூடாது. நோன்பு வந்து ஒரு ப்ரொடக்டிவான மாதம் என்பதை நாம் என்ன பண்ணணும், வந்து மறந்து விடக்கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதே போல நோன்பு நோக்கும் போது யாராவது மறதியால தண்ணீர் அருந்தி விட்டால் அது நோன்பை போக்கி விடாது, அது அது இறைவன் அவர்கள் கொடுத்தது என்பதாக சொல்லி காட்டியிருக்கிறார்கள். நோன்புடைய இன்னொரு மிக முக்கியமான விஷயம், கடைசி பத்து நாட்கள் யாரெல்லாம் முடியுமோ அவர்கள் இர்த்திகாஃப் இருந்தார்கள் என்றால் அதன் மூலமாக நிறைய நன்மைகளை பெற்றுக்கொள்ளலாம். எனவே இந்த முதல் பிறையுடைய இந்த உரையிலே நம்ம கேட்ட முக்கியமான விஷயம், ramadan மாதம் என்பது எல்லா விதமான வணக்க வழிபாடுகளை கொண்டு இறைவனை திருப்திப்படுத்து திருப்திப்படுத்துவதற்கான மாதமாகும். எனவே யாரால் என்னென்ன வழிபாடுகளை செய்ய முடியுமோ அந்தந்த வழிபாடுகளை அதிகமாக செய்து இறைவனுடைய அருளை பெறக்கூடிய நல்லடியார்களாக அல்லாஹ் தஆலா உங்களையும் என்னையும் ஆக்குவானாக என்று சொல்லிக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் நாளை தினம் வேறொரு ரமலானுடைய சிந்தனையோடு சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.